உன்னுடைய விருப்பம் அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க.
ம். ம்.
கட்டு.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பயணிக்க வாருங்கள். இது சிவகாமியின் சபதத்தோட பார்ட் 2 தொடர்ச்சி வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். போன பகுதி நீங்கள் வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலன்னா நான் வந்து link வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன். நீங்கள் போயிட்டு அந்த முந்தைய வீடியோ நீங்கள் வந்து போய் பார்க்கலாம், சரிங்களா? இந்த காணொலியில் வந்து சிவகாமியின் சபதத்தோட இரண்டாவது பாகத்துடைய தொடர்ச்சியை வந்து இந்த இதில் பார்க்கலாம். அம்மா வந்து அதை வந்து விரிவாக்கமாக சொல்லுவாங்க. அம்மா அந்த விரிவாக்கமாக அந்த கதையை சொல்லுங்கம்மா.
நாகநந்தி அடிகள்கிட்ட வந்து சிற்பி அவங்க வந்து கலையத்தை, தண்ணி கலையத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. நாகநந்தி அடிகளுடைய விரல் கூட படக்கூடாதுன்னு மேலாக அப்படி தூக்கி கொடுப்பாரு. அப்போ நந்தி அடிகள் தண்ணி அருந்திட்டு, ஏன் அம்மையார் கொடுக்கலாம்ல, நீங்கள் கொடுக்குறீங்களேன்ட்டு சிற்பிகிட்ட கேட்பார். அதுக்கு அவர் சிற்பி சொல்லுவார், சிவகாமி அம்மையார் வந்து பிற ஆடவனை ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்க, அதனால தான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு நாகநந்தி அடிகள் சிற்பி அவங்க சொல்லுவாங்க.
ம்.
சொன்னதும் அப்படியே அப்படின்ட்டு இவர் சிவகாமி அம்மையாரை பார்ப்பார். நாகநந்தி அடிகள் வந்து ஒரு புத்த பிட்சு அவர்.
ஆ.
ஆமாம். இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, உள்ளே போயிடுவாங்க. நாகநந்தி அடிகளும் கூட வந்த இளைஞனை வேலை கற்றுக் கொடுங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு அவர் போயிடுவார்.
சிற்பிக்கிட்ட.
சிற்பிக்கிட்ட விட்டுட்டு போயிடுவார்.
சரி. ஆ.
சிவகாமி அம்மையாருக்கு வந்து இந்த நாகநந்தி அடிகளை பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அவருடைய பார்வை வந்து அவளுக்கு சரியாக தோணாது மனசுக்கு.
ஏ. ம்.
மேற்கொண்டு அவர் சன்னியாசி வேற, அவர் பார்க்குற பார்வையும் சிரிக்கிற அந்த புன்முறுவலும் அவளுக்கு பிடிக்காது.
சரி.
அதனால அந்த அம்மா போயிடுவாங்க.
ஓ! சரி. ஆ.
அவர் போனதுக்கு பிறகு கமலி, அந்த அம்மாவுடைய ஃப்ரெண்டு மான் தோழி, அந்த அம்மா மான் வரும்.
மான். ம். ஆ.
வந்ததும் சிவகாமி அம்மையாரை பார்த்துட்டு தன்னுடைய கழுத்து இதை சைகை காட்டும். மன்னர் வந்துட்டார், நரசிம்மம் பல்ல மன்னர் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சைகை காட்டும் தாமரை தடாகத்தில்.
ம். சரி. ஆ.
சிவகாமி அம்மையார் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய தந்தையார்கிட்ட, அப்பா நான் தடாகத்தில் போயிட்டு, தந்தையாரே தடாகத்தில் போயிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு வரேன் ஆமாம் அப்படின்னு சொல்லி, சரிம்மா நீ போயிட்டு வாம்மா அப்படின்னு சிற்பின்னு சொல்லிடுவாங்க.
ஆனா சிற்பிக்கு வந்து சிவகாமி அம்மையார் வந்து விரும்புறது நரசிம்ம பல்லவர் விரும்புறது தெரியாது.
தெரியாது தெரியாது, அவருக்கு தெரியாது.
ம்.
அதனால் இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, மண் குடத்தை எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
தாமரை குளத்துக்கு போயிடுவாங்க. அங்கே நரசிம்மர் இருப்பார்.
சரி. ம்.
அவர் சொல்லுவார், சிவகாமி என்னுடைய தந்தை வந்து பெண் பார்க்குறாங்க, நான் இப்போவே போய் மன்னர்கிட்ட சொல்கிறேன், சிவகாமியை நான் திருமணம் செய்துக்கிறேன்.
ஆ. ம்.
என்னுடைய தந்தையிடம் எப்படி சொல்கிறேன், நான் அப்போ தந்தையார்கிட்ட சொல்லிவிட்டு நான் இங்கே வந்து கேட்க மன்னர்கிட்ட சொல்லிவிட்டு வந்து கேட்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார்.
ம். ம்.
கொஞ்ச நேரம் அந்த தடாகத்தில் இருந்து அவங்க கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு போயிடுவாங்க.
ம்.
இந்த அம்மா குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு வா கமலி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த மானை கூப்பிடுவாங்க.
ம். ம்.
அதுவும் பின்னாடியே வரும், வந்துட்டு இருக்கும்.
ஆ. ம்.
இருக்கிறமே இவர் போய் நரசிம்மர் போய் மன்னர்கிட்ட மகேந்திர பல்லவர்கிட்ட சொல்லுவார், இது மாதிரி சிவகாமி தேவியை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவார்.
ம். ம். ஆ.
சொன்னதுமே அவருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடுது.
ம்.
அது ஒரு சிற்பியுடைய மகளை போய் எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாட்டை ஆள முடியும், அதனால் நீ வந்து ஒரு அரசர் உடைய குலத்தை சேர்ந்த பெண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் நாட்டை ஆள முடியும். ஏன்னா போர்க்காலத்தில் வந்து நம்ம படை வந்து சின்னது, இன்னொரு நாட்டு படையும் சேர்ந்தாதான் பெரும்படையாக இருக்கும். ஒரு ஆலோசனை சொல்கிறதுக்கு ஒரு அரசி தான் சொல்ல முடியும்.
ம்.
சிற்பி மகள் வந்து நாட்டியத்தில் தான் சிறந்தவள், அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி அப்படின்னா, இவர் பிடிவாதமாக நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லையில் அப்போ அவர் சொல்லிடுவார் மகேந்திர பல்லவர், அப்போனா நான் சிவகாமியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிடுவார்.
ம். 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 ம்.
அவருக்கு தூக்கி வாரி போட்டுரும்.
அதாவது மக வந்து விரும்புகிற பெண்ணை வந்து தந்தை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்றாரு.
ஆமாம், தன்னுடைய மகன் விரும்பின பெண்ணை வந்து நாம கல்யாணம் பண்ணிக்கணும், அப்போ தான் அவன் சிவகாமியை வந்து கேட்க மாட்டான் அப்படின்னு.
கேட்க மாட்டாங்க. ம்.
அந்த மன்னர் சொல்ல இல்லையே, அரசியும் பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அது பெரிய விஷயம் கிடையாது.
ம். ஆமா.
மன்னர் எத்தனை பெண்ணை வேணாலும் அப்போ திருமணம் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால் அது அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல.
ம். ம்.
தன்னுடைய மகனுக்காக தான் அவர் அந்த மாதிரி சொல்கிறார். ஏன்னா அவர் இவரே சொல்கிறார், நீங்கள் ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருந்துட்டு எப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னா, நான் சொல்கிற பெண்ணை நீ கட்டிக்காத போது அப்புறம் நான் என்ன செய்ய முடியும், அதை தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம்.
திரும்பவும் போர்க்காலம் வந்துடும்.
ஆ.
வந்தது நீ வந்து போருக்கு போயிட்டு வந்த பிறகு நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவர் போயிடுவார்.
ம். ம்.
நரசிம்மர் அந்த நாட்டில் இல்லைன்னு நாகநந்தி அடிகள் தெரிஞ்சுக்குவார்.
ம்.
இதுதான் சாக்குன்னு இவர் நாகநந்தி அடிகள் அப்பப்போ சிவகாமி அம்மையாரை ஏதோ ஒன்று சொல்லி அவர் வந்து வீட்டுக்கு வர்றாரு.
சிற்பி வீட்டுக்கே வராரா? அப்ப சிற்பி இல்லையா?
இருக்கிறாரு.
ஆ.
ஏதோ ஒன்று சொல்லி அந்த அம்மையாரை பார்க்கறதுக்கு அடிக்கடி வர்றாரு. ஆனால் அந்த அம்மையாருக்கு அது பிடிக்கல.
ம். ம்.
அப்புறம் பார்க்குறாரு கொஞ்சம் நல்லா. அப்புறம் அந்த அஜந்தா ஓவியத்துக்கு வந்து வண்ணம் தீட்டுறதுக்கு இந்த மங்காத அந்த வண்ணம் எப்படி கேட்குறதுன்னு அவர் ஜாடமாடையா சிற்பிக்கிட்ட கேட்டு பார்க்குறாரு.
ம். ம்.
அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம்.
அது ஒரு மூலிகையில் தான் தயார் பண்ணுறது, ஆமாம் அது கொஞ்சம் நல்லா மங்கிரும் அப்படி இப்படின்னு அவர் சொல்ல மாட்டேங்கிறார்.
ம். ம். ம்.
அதனால் என்ன ஆகிடுது, இந்த நாகநந்தி அடிகளுக்கு கோவம் வந்துடுது.
ம்.
சிவகாமியை வந்து நம்ம கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படியும் இவர் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு
ம். ம். அந்த மூலிகை என்ன மூலிகைன்னு சொல்ல மாட்டாரு சிற்பி.
சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆமாம், அது வந்து அவங்களுடைய ரகசியம், தொழில் ரகசியம், அதனால சொல்ல மாட்டேங்கிறார்.
ம். தொழில் ரகசியம்.
அதனால் என்ன செய்கிறாரு, கொஞ்சம் பேரை சிப்பாய்களை அழைச்சிக்கிட்டு வந்து அவங்கள கடத்திக்கிட்டு போயிடுறாரு நாகநந்தி அடிகள்.
ம்.
கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல வச்சு சிவகாமியை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்னா ஒரு சிற்பி வந்து நான் கட்ட மாட்டேன். அவர் கையை காலை கட்டிக்கிட்டு கொடுத்தே ஆகணும், கொடுத்தீங்கன்னா உங்களை நான் விட்டுறேன், இல்லைன்னா நான் உங்களை கொன்னுடுவேன், என்னை கொன்னாலும் பரவாயில்ல, நான் என் சிவகாமியை நான் உங்களுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன், நீங்கள் ஒரு சன்னியாசி, புத்த பிட்சு, நீங்கள் எப்படி நீங்கள் என் பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு.
ம். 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 ம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அப்போல்லாம் இந்த ரகசியத்தை சொல்லுங்கிறாரு.
ம்.
அதையும் சொல்ல முடியல. அப்போ என்ன பண்ணுவார், சைகை காட்டுறாரு அவர் காலை வெட்ட சொல்லி.
ம்.
ஒரு காலை வெட்டிடுவாங்க, சிற்பியுடைய காலை வெட்டினது மாதிரி துடிக்கையில் சிவகாமி அம்மையார் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் தந்தையாரை விட்டுருங்க அப்படின்னு.
ம். ம்.
என் தந்தையார் கால் போயிடுச்சுன்னா அவருக்கு தகுந்த மருத்துவம் பண்ணி அவர் குடிலுக்கே நான் கொண்டு விட்டுருவோம், நீ வான்னு சொல்லிட்டு சிவகாமி அம்மையாரை கூட்டிக்கிட்டு இதுக்கு போயிடுறாரு, வாதாபிக்கு போயிடுறாரு.
வாதாபியில் போய் சிறை வைக்கிறாங்க.
ஆமாம், சிறையில் அது ஒரு விகாரம் தான். அதுக்குள்ளே அவரை வச்சு பாதுகாப்பு கொடுத்துட்றாரு. ஆமாம்,
ஆனால் அப்போ வாதாபியை வந்து அங்கே அந்த ஆட்சி நடத்துவது இரண்டாம் புலிகேசி.
இரண்டாம் புலிகேசி. ஆமாம், அவருடைய ஆட்சி. ஏன்னா இரண்டாம் புலிகேசியும் நாகநந்திகளும் நண்பர்கள். ஆலோசனைக்கெல்லாம் இவர்கிட்ட தான் அவர் கேட்பார்.
ஆனால் இரண்டாம் புலிகேசியும் மகேந்திரவர்மர்களும் பல்லவர்கள் எதிரிகள், பகைவர்கள்.
எதிரிக. ஆமாம். அதனால என்ன ஆயிடுது, இந்த அம்மா கொண்டு வந்து விகாரத்தில் கொண்டு வச்சுறாரு. 2 பெண்களை வச்சுறாரு. அந்த அம்மாவுக்கு சேவை பண்ணுறதுக்கு பெண்களை வச்சு நல்ல விதமாக பார்த்துக்கிறாரு. அப்பப்போ வந்து அவர் பேசுவார். இந்த அம்மா தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அவருக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க சிவகாமி அம்மையார்.
சரி சரி.
இப்படி இருக்க காலத்தில் போர்க்காலம் முடிஞ்சு திருப்பி நரசிம்மர் வந்து சிற்பிக்கிட்ட வந்து பார்த்தா இவருக்கு ஒரு கால் வெட்டுப்பட்டிருக்கும். என்ன ஆயிடுச்சுன்னு கேட்பார். இந்த மாதிரி Naganandi adigal சிவகாமி அம்மையாரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். எங்கே இருக்காங்கன்னா, எங்கே இருக்காங்கன்னு தெரியலை அப்படின்னு. ஆனால் அவருக்கு ஒரு தேரோட்டி இருப்பார்.
யாருக்கு?
நரசிம்மருக்கு வந்து போர்க்காலங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு கண்ணன் சொல்லி ஒரு தேரோட்டி.
சரி
அந்த தேரோட்டியுடைய மனைவியும் சிவகாமி அம்மையாரும் தோழிங்க,
சரி. தேரோட்டி மனைவியும் சிவகாமியும் தோழிங்க.
தோழிகள்.
ஓகே.
அவங்களுக்கு எப்பப்போ போர்க்காலம் வருது, எப்பப்போ போகிறாங்கங்கிறதெல்லாம் இந்த கண்ணங்கிற தேரோட்டி தான் சொல்லுவார். அப்போ அவர் என்ன பண்ணுவார், இந்த தேரோட்டிக்கிட்ட போய் சிவகாமி அம்மையார் எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னா, ஒரு தடவை அவர் தேர் ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கையில் அந்த நாட்டு வாதாபி அந்த மக்கள் வந்து சிவகாமி அம்மையார் இங்கே இருக்கிறத சம்பாசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க.
சரி. ஆ.
அப்போ அந்த கண்ணன் கேட்டுருவார்.
ஆ.
கேட்டது, ஓ இங்கே தான் இருக்காங்களா அப்படின்ட்டு நேராக வந்து நரசிம்மர்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி சிவகாமி அம்மையார் வாதாபியில் தான் புத்த விகாரத்துக்குள்ளே வச்சுருக்கிறாரு Naganandi adigal, அங்கே பேசிக்கிட்டாங்கன்னு சொல்லவுமே இவர் என்ன பண்ணுவார், மாறு வேடத்தில் அந்த தேரோட்டியும் கூட்டிக்கிட்டு இவர் போயிடுவார். போய் அந்த புத்த விகாரத்துக்குள்ளே போயிடுவாங்க, உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போனதை அந்த அம்மா கூப்பிடுவார், நீ வா என்னோட இப்படியே வந்துடும், உன்னை நான் கூட்டிக்கிட்டு போயிடுறேன், நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா. இந்த அம்மா அதுதான் சபதம், நீங்கள் இரண்டாம் இந்த புலிகேசி வென்று அவ தோக்க அடிச்சுட்டு என்னை நீங்கள் கூட்டிக்கிட்டு போகணும், அப்போ தான் நான் உங்களோட வருவேன்னு சொல்லிடுவாங்க அம்மையார் உடைய சபதம்.
இதுதான் சிவகாமியின் சபதம்.
ஆமாம்
இந்த கதை ஏன் இந்த சிவகாமியின் சபதம் பேர் வந்துன்னா, இந்த இரண்டாம் புலிகேசியை வந்து நீங்கள் தோற்கடிச்சிட்டு வந்து கூட்டு போகணும் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்தனால தான் சிவகாமியின் சபதம்.
ஆமாம் அப்படின்னு வந்தது.
அப்புறம் இவர் என்ன பண்ணுவார், அதுக்குள்ளேயே ஆளுங்க அறம் சத்தம் கேட்கவும் போயிடுவாங்க. போனது திருப்பி மீண்டும் மாறுவேடத்தில் வந்து சிவகாமியை எவ்வளவோ கூப்பிட்டு, இப்பயே வா, இந்த இது வழியே சுரங்கத்து வழியே நான் கூட்டிக்கிட்டு போயிடுறேன், நீ வா அப்படின்னு கூப்பிடுவார். நான் சொன்னது சொன்னதான், நான் சொன்னதை நீங்கள் சாதிச்சு காட்டணும், அப்போ தான் நான் வருவேன். மீண்டும் அந்த அம்மா போக மாட்டாங்க. அங்கேயும் எனக்கு இங்கே சகல வசதிகளும் இருக்குது, நீங்கள் என்னை வந்து இப்படி கூட்டிக்கிட்டு போனாதான் எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும், அப்போ தான் உங்களுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அங்கே அவங்க அப்பாவுக்கு ஒரு வைத்தியர் மூலியமாக வச்சு அவருக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நரசிம்மர் தான் ஒரு வைத்தியர், சிற்பிக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சிற்பிக்கு.
அப்போ இவர் திருப்பி போகையில் அவங்க அப்பாவுக்கு மகேந்திர பல்லவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடும்.
மகேந்திரவர்ம பல்லவருக்கா?
பல்லவருக்கு. அப்போ இவர் கூப்பிட்டு, என்னுடைய உடல்நிலை சரியில்லை, நீ இப்போவே நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் பாண்டிய நாட்டு பெண்ணு, அதை அந்த பெண்ணை வந்து இவர் கேட்டு கல்யாணம். ஏன்னு கேட்டீங்கன்னா, பாண்டிய நாட்டு பெண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த நாட்டுடைய படையும் நம்ம நாட்டு படை பலம் ஜாஸ்தியாகி நீ அங்கே தோக்கடிக்கலாம், வாதாபியை ஜெயிக்கலாம், கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் நீ சிவகாமியை வரலான்னு சொல்லிடுவார்.
படைபலம் அதிகமாயிடும். இரண்டாம் புலிகேசி தோற்கடிக்கலாம்.
வேறு வழியே இல்லாமல் நரசிம்மருக்கு மனமே இல்லாமல் பாண்டிய நாட்டு பெண்ணை வந்து இவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு படையும் சேர்ந்து இந்த மாதிரி போருக்கு போகிறாங்க. போய் அவங்கள தோக்கடிச்சிடுறாங்க.
சரி.
தோக்க அடிச்சுட்டு சிவகாமி தேவியாரை கூட்டிக்கிட்டு வந்து அவங்க அந்த குடிலில் கொண்டு விட்டுறாரு. விட்டுட்டு இவர் போயிடுறாரு. இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்மளை வந்து புலிகேசியை வென்று நம்மளை கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க, போயிட்டு இனிமேல் நம்ம நரசிம்மரை கல்யாணம் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கலாம் அப்படின்னு இந்த அம்மா கனவு கண்டுக்கிட்டு வராங்க. வந்து அங்கே இருக்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, அம்மா நீ நரசிம்மர், ஏன்னா நரசிம்மருக்கு கல்யாணம் ஆனது அப்பாவுக்கு தெரியும், இது சொன்னால் தன் மகள் மனம் உடஞ்சிருவான்னு, அம்மா நீ நரசிம்மரை மறந்துடு, நம்ம வீட்டில் வந்து ஒரு இளைஞன் இருக்கான், வந்து சிற்பம்லாம் அவன் நல்லா அவனை அண்ணன் தான் இந்த அம்மா சொல்லுவாங்க. ஆனால் இவர் கல்யாணம் பண்ண சொல்லையில இல்லை.
அந்த காலத்துல வந்து ஒரு பெண் வந்து ஒரு ஆடவன் வந்து மனசுல நினைச்சிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க தான், அவங்க தான் கணவர்.
ஆமாம், கணவர் அப்படின்னு அந்த சிற்பி என்ன சொல்லிடுறாரு, சரிம்மா உன்னுடைய மனம் போல் நீ உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, தன் மக இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு.
ம். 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 ம்.
அப்புறம் இந்த அம்மா சரிப்பா நான் என்னுடைய தோழியை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை கமலி கிடையாது, அந்த தேரோட்டி கண் இருக்கார்ல அவருடைய மனைவி, போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா போகிறாங்க.
கமலியா? ஆமா, ஆமா. சரி. ஆ. ம்.
போனதும் கதவு தட்டினதும் தோழி வந்து கதவு திறக்கும், விதவை கோலத்தில் இருக்க பார்த்தா அவங்களுக்கு பக்குன்னு ஆயிடுது.
ம். ம்.
ஏன் என்ன ஆயிடுச்சு, ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு அவர் கேட்க, இல்லை போரில் வந்து என்னுடைய கணவர் வந்து இறந்துட்டாரு, நரசிம்மர் எவ்வளவோ மாறு வேஷத்தில் வந்து நீ வரலை, நீ சொன்ன சபதத்தினால உன்னை மீட்கணுங்கிறதுல போருக்கு.
ம். ம். அப்ப தேரோட்டியும் வந்து போருக்கு போயிருக்காரா?
ஆமாம், தேரோட்டி அவர் தானே நரசிம்மரை வந்து போருக்கு கூட்டிக்கிட்டு போகிறது, அவருடைய தேரில் தானே போகிறாங்க.
சரி, சரி. ஆ.
அதனால் போரில் வந்து இந்த மாதிரி இறந்துட்டாரு, மாண்டுட்டார் அப்படின்னு சொல்லி. அப்போ சிவகாமி தேவியார் வந்து கடத்திட்டு போயில கண்ணன் தேரோட்டி மாசமாக இருப்பாள் அந்த அம்மா. அங்கே மீட்டு வரையில் குழந்தை பிறந்துடும். அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை. அந்த குழந்தைய எடுத்து கொஞ்சிக்கிட்டு இருக்கையில் ரொம்ப வருத்தத்தோடு சொல்லுவாள், என்னால் தான் உன்னுடைய கணவனை நீ இழந்துட்ட, நான் ரொம்ப அது பரவாயில்ல, அது விதியுடைய இது, நீ ஏன் அதை நினச்சி ஃபீல் பண்ணுற, ஏன் வருத்தப்படுற அப்படின்னு அந்த அம்மா.
அதாவது சிவகாமி வந்து கடத்திட்டு போகும்போது மாசமா இருப்பாங்க.
ஆமாம், குழந்தை பிறந்திருக்கும்.
திரும்ப வந்தோடனே அவங்க வந்து குழந்தை பிறந்துரும்.
அப்போ அவ்வளோ காலம் அந்த அம்மா அங்கே இருந்திருக்கிறாங்க.
ஓ!
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஊர் ஒரே ஜனம், மக்கள் ஒரே ஆரவாரமாக கேட்குது, ஒரே சத்தமாக இருக்குது. என்ன ஊர் மக்கள் ஒரே சத்தமாக இருக்கிறாங்க, போய் பார்ப்போம்னா அப்போ வந்து அங்கே பரண் அந்த தாவாரத்துக்கு இடையில பார்க்கலாம், ஜன்னல் மாதிரி இருக்கும். அந்த காலத்துங்களில் மாடம் மாதிரி இருக்கும், அந்த தாவாரத்தில் ஜன்னல் மாதிரி இருக்கும். அது வழியாக வெளியில் என்ன நடக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம்.
வெளியில என்ன நடக்குதுன்னு பார்க்கறது.
அப்போ இவ என்ன பண்ணிடுறா, தன்னுடைய குழந்தைய அவளுடைய தகப்பனார்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் போய் மாடத்தில் போய் பார்க்குறோம், மாடம் அது பேர், போய் பார்க்குறோன்ட்டு போனாக்கா அரசர் வர்றார். மக்கள்லாம் ஒரே கோலாகலமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணாரு, மன்னர் தேர் வருது. தேர் இந்த அம்மா நரசிம்மரை பார்த்தது இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இப்போ இல்ல, இப்போ வந்து பட்டத்து இளவரசர் ஆயிட்டாரா அவரு?
பக்கத்தில் ஆமாம், பட்டத்துக்கு இளவரசர் ஆயிட்டார்.
இளவரசர்.
இளவரசர் இல்லை, ராஜாவாயிட்டார் மன்னர்.
ராஜா. ம்.
ஏன்னா மகேந்திர மன்னர் வந்து உடல்நிலை சரியில்லாதனால இந்த பாண்டிய நாட்டு பெண்ணை இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு மன்னர் ஆயிட்டார். அந்த நாட்டுக்கு மன்னர் ஆயிட்டார், பல்லவ நாட்டுக்கு மன்னர் ஆயிட்டார். அப்புறம் சரின்ட்டு இவ என்ன பண்ணுவா, நரசிம்மரை ராஜா பார்க்கையில் திருப்பி பார்க்கையில் பக்கத்தில் ஒரு பெண் உட்காந்துருப்பாங்க, பட்டத்து ராணி. அப்போ உடனே இவளுக்கு பக்குன்னு ஆயிடுது. உடனே தன்னுடைய தோழியை கூப்பிட்டு பக்கத்தில் இருப்பவ யார் அப்படின்னு கேட்டால், அது நரசிம்மருடைய மனைவி, மன்னருடைய மனைவி அப்படின்னு. இவளுக்கு ஒரே துக்கமும் அழுகையும் கலந்து கலந்து வரும். இவளுக்கு ஒன்றுமே சொல்ல முடியாது. அழுவா. அழுதது இவ தோழி எவ்வளவோ சமாதானப்படுத்த, உன்னை எவ்வளவோ மாறு வேஷத்தில் கூப்பிட்டாரு, நீ வரலன்னு சொல்லிட்ட. ஆனால் மன்னர் வந்து உடல்நிலை சரியில்லை, அப்படி இருக்கிற நேரத்தில் அவர் என்ன செய்வார், இந்த நாட்டுக்கு மன்னர் வேணும்ல, அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டதுனால அதனால் பாண்டிய நாட்டு மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அது பண்ணனால தான் அந்த படையும் நம்ம நாட்டு படையும் ஒன்று சேர்ந்து உன்னை காப்பாற்ற முடிஞ்சிச்சு. இல்லைன்னா நம்ம ஓர் நாட்டு படை வந்து அவரை ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஒரு சொல்லையில் மனசு ரொம்ப நொந்து போய் அங்கே இருந்து தாமரை தடாகத்துக்கு வர இல்லை கமலிக்கிட்ட தன்னுடைய சோகத்தை நான் இப்படியெல்லாம் நடக்கும்னு எதுவும் நினைக்கல, என்னுடைய இது இந்த மாதிரி ஆயிடுச்சே, அவர் வந்து வேறு நாட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. சரி, நேராக அப்பா கிட்ட வா கமலி நம்ம போகலாம், வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு மானையை கூட்டிகிட்டு வந்து அவங்க அப்பா வந்து மகளை பார்க்குறாரு. மக முகம் ரொம்ப சோகத்தில் இருக்குது. ஆனால் இவருக்கு தெரியும் அவர் கல்யாணம் ஆகிடுச்சு சொன்னால் அவர் ரொம்ப வருத்தப்படுவார்னு இவரும் சொல்லலை. என்னம்மா நீ ஏம்மா அப்படி இருக்கிற, என்னம்மா அப்படின்னா, அப்பா உங்களுக்கு நரசிம்ம பல்லவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியுமா, திருமணம் விவாகம் ஆயிடுச்சுன்னு தெரியுமா? தெரியுமா. அப்போ நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்லலை? சொன்னால் நீ வருத்தப்படுவ, அதனால நான் சொல்லலை அப்படின்னு. அப்போ இந்த அம்மா வந்து நீ கல்யாணம் பண்ணி அம்மா நீ வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்குமா, எனக்கும் வயசாயிருச்சு, எனக்கும் கால் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீ கல்யாணம் பண்ணிக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லையில் என்ன ஆகிடுது, சரிப்பா நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு இந்த அம்மா காஞ்சிபுரத்துக்கு ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு போவோம்ப்பா அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவை கைத்தாங்களா அந்த ஒரு பையன், ஒரு வாலிப பையன் இருக்கானா, அவன் கூட்டிக்கிட்டு சிற்பியை கூட்டிக்கிட்டு இவங்க 3 பேரும் கோயிலுக்கு ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு போனாங்க.
சிற்பிய.
போனது என்ன ஆகிடுது, மன்னருக்கு அங்கே இருக்கிற ஒரு சிப்பாயை கூப்பிட்டு மன்னருக்கு அறிவிக்கிறாங்க, இந்த மாதிரி சிவகாமி அம்மையார் ஏகாம்பரநாதர் கோயிலில் நடனமாட போகிறாங்கன்னு மன்னரிடம் தெரிவிங்கன்னு சொல்லிடுறாங்க சிவகாமி. அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகள் நடனம் ஆட போகிறா இல்லையா, அதனால ரொம்ப சந்தோஷம்.
ம். ம்.
மகளே நீ நடனம் ஆட போறியா? ஆமாம், ஏகாம்பரநாதனுக்கு நடனம் ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம். ம். ம்.
சொன்னது சரி, மன்னரிடம் வர்றாங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஊர் மக்கள் எல்லாருமே ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு வரையில அங்கே இருக்கிற புரோகிதரை கூப்பிட்டு அந்த அம்மா பொட்டு கட்டிக்கிறாங்க.
ம்.
ஏகாம்பரநாதனே தன்னுடைய கடவுள், அவர் தான் எல்லாமே, நான் இன்னும் திருமணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகாம்பரநாதன்ட்ட பொட்டு வச்சு அந்த அம்மா கழுத்தில் கட்டி பரதநாட்டியம் ஆடுறாங்க.
ம்.
எல்லாரும் பார்க்குறாங்க அந்த அம்மா நாட்டியத்தை. ஆனால் நரசிம்மர் நம்மளை ஒரு தடவையாவது நம்ம பக்கம் பாப்பாளான்னு அவர் பார்க்குறாரு.
ம். ம்.
ஏகாம்பரநாதனை பார்த்து தான் அவ பரதநாட்டியம் ஆடினாலே தவிர இந்த நரசிம்மரை பார்க்கவே இல்லை. நரசிம்மர் மிகுந்த மன வருத்தத்தோடு போயிடுறார். இதுதான் சிவகாமியின் சபதத்துடைய கதை.
ரொம்ப உருக்கமான ஒரு கிளைமேக்ஸ்.
ஆமாம், முடிஞ்சிச்சு. அந்த அம்மா சேவையை கடவுளுக்கே தன்னுடைய சேவைன்னு அந்த அம்மா முடிச்சுட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, காஞ்சிபுரம் போகணும் அப்படின்னாக்கா இப்போ பூந்தமல்லின்னு நம்ம சொல்கிறோம். அந்த காலத்தில் வந்து அந்த பூந்தமல்லியில் பூவிருந்த வள்ளி மல்லி, பூவிருந்த மல்லி.
மல்லி. ம்.
ஏன்னு கேட்டால் அந்த காஞ்சிபுரம் போகிற வழியிலெல்லாம் வயலும் வெறும் மல்லிகைப்பூ, செவ்வந்தியப்பூ, இப்படி சம்பங்கி பூ இப்படி நிறைந்த இடம். அங்கே போனதுமே வாசனை, அந்த ரோடில் போகையில் அந்த பூக்களுடைய வாசனையை மயக்கிறோம். நிறைய நாகங்கள்லாம் அங்கே தான் இருக்கும் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஊர் அந்த பூவிருந்த வள்ளி.
மல்லி. அது அந்த அந்த வழியாக தான் காஞ்சிபுரத்துக்கு போவாங்க.
ம்.
ஆமாம், அது Naganandi adigal என்ன ஆனாருங்கிறது தெரியலை.
ம்.
அவர் அப்படியே தப்பிச்சு போனாரா என்னங்கிறது தெரியல.
ம்.
அந்த சிவகாமியின் சபதம் என்னன்னா, இந்த அம்மா வந்து நரசிம்ம பல்லவர்கிட்ட அந்த நாட்டை வேண்டி என்னை கூட்டிக்கிட்டு போங்க அப்படின்னு அந்த அம்மா சபதம் பண்ணனால தான் இது சிவகாமியின் சபதம்.
ம். ம். ஓ.
இன்னொன்று, அவர் வந்து சிற்பியின் மகள்.
ம்.
ஆமாம், பரதத்தில் சிறந்தவங்க, அழகுல சிறந்தவங்க.
ம். கல்கியோட நாவலில் பார்த்தீங்கன்னா, இந்த பொன்னியின் செல்வனாக இருக்கட்டும், சிவகாமியின் சபதமாக இருக்கட்டும், அந்த கிளைமேக்ஸை மட்டும் சஸ்பென்ஸோடய முடிச்சிருவாங்க. ஃபுல்லாகவே அவர் ரிவீல் பண்ண மாட்டார். ஆனால் வந்து இந்த சிவகாமியின் சபதம் வந்து ஒரு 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 சூப்பரான ஒரு ஜேர்னி. அந்த கதையை படிக்கிறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆகுமாமா அந்த கதையை படிக்கிறதுக்கு?
3 மாதம் ஆகும்.
3 மாதம். அதே பொன்னியின் செல்வன் எடுத்துக்கிட்டே வச்சுக்கோங்க, அதே மாதிரி தான் 3 மாதத்துலேருந்து 4 மாதம் வரைக்கும் அந்த டைம் பீரியட் எடுத்துக்கும். ஆனால் அந்த கதையை மட்டும் படிச்சுட்டு இல்லாமல் அந்த இடத்துக்கு போயிட்டு, அந்த இப்போ மாமல்லபுரமாக இருக்கட்டும், இல்லை நம்ம தஞ்சை பெருவுடையார் கோவிலாக இருக்கட்டும், அந்த கதையை படிச்சுட்டு நம்ம போகும்போது, அந்த உணர்வோடு போகும்போது அந்த கதையை தான் நம்ம மனசுக்குள்ளே வரும். அந்த இடத்தெல்லாம் போய் பார்க்கும்போது இந்த கதைகள்லாம் நம்ம மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்களும் இந்த கதையெல்லாம் படிச்சுட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு போகும்போது அந்த உணர்வுகளோடு நீங்கள் போயிட்டு நீங்கள் பாருங்கள். அப்போ அதோட அந்த தாக்கமே வேறு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும், அந்த ஜேர்னி நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நம்ம அடுத்த ஒரு பதிவில் இன்னொரு நல்ல கதையோட நம்ம வந்து சந்திப்போம். இது அம்மா அதை சொல்லணும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, மகாபலிபுரத்தில் இருக்கிற அந்த ஒரே கல்லில் வடித்த யானை, சிம்மம் எல்லாமே வந்து அந்த சிற்பி தான் வடித்தது. ஆமாம், அவர் அங்கே கொண்டு போய் ஒரே பாறையில் அந்த யானையெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அது பூராமே அந்த சிற்பி தான் வடித்தது. நீங்கள் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த கதையை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய கதை. படிங்க.
ஒவ்வொரு தமிழர்கள் வந்து இந்த கதையை வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். இது வந்து இப்போ நாங்கள் இந்த வீடியோல வந்து கதையை நம்ம சொல்லிட்டோம். நீங்கள் அந்த சைட்லேருந்து நீங்கள் பார்க்குறவங்க இந்த கதையை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணுற மூலயமா நிறைய பேருக்கு அந்த கதைகள்லாம் வந்து தெரிய வரும், அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, மற்றவங்களுக்கு வந்து பகிர்ந்துருங்க. நம்ம இந்த சேனல் மூலியமா இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அடுத்த வாட்டி இன்னொரு நிறைய நிறைய காணொலிகள் நம்ம வந்து பார்க்கலாம், வரலாற்று காணொலிகள் நம்ம நிறைய பார்க்கலாம். சரிங்களா? நல்லது, நன்றி.
நன்றி.